தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு ஆண்டுகள் தான் மிக அதிகபட்சமான உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கிறது என்பதை அனைவருமே அறிவார்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
இது சம்பந்தமாக நிறைய வாட்டி பேசியிருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்கும் மருந்து இல்லை. பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்குமான மருந்து
பாம்பு கடியால இறந்தவர் ஒருத்தர் இறந்துட்டார் சார். மருத்துவர் இல்லைன்னு சொல்லிட்டு.
அதாவது அந்த மருத்துவமனையில் ரெண்டு மருத்துவர்கள் அந்த நேரத்தில் இல்லாது இருந்தது என்பது உடனடியாக தகவல் தெரிந்த உடனே நானும் துறையின் செயலாளரும் அந்த மருத்துவரை இப்போ தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம். இந்த ஒன்பது உயிரிழப்புகளுமே கூட தனித்தனி காரணங்கள் இதற்காக இருக்கிறது, எதற்காக இருந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு ஆண்டுகள் தான் மிக அதிகபட்சமான உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கிறது என்பதை அனைவருமே அறிவார்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அறுபத்தி ஆறு பேர் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அதை கட்டுப்படுத்தி எட்டு பேர் ஒன்பது பேர் என்கின்ற அளவில் மட்டுமே இது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதையும் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. அந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஒன்றாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் இந்த இருபது நாட்களிலேயே இரண்டாவது கூட்டம் ஒன்றும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. டெங்குவை பொறுத்தவரை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இந்த டெங்குக்கான ஆய்வு செய்வதற்குரிய ஆய்வகங்கள் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆய்வகங்கள் இருக்கிறது. இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் டெங்கு பாதிப்பை கண்டறிவதற்குரிய ஆய்வகங்கள் இந்த அளவுக்கு இருப்பது தமிழ்நாட்டில்தான். நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆய்வகங்கள் இருக்கிறது. இதுவரை இந்த ஆண்டு மட்டுமே பரிசோதனைகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட மாதிரிகளின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு மாதிரிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த ஆண்டு இந்த டெங்கு பாதிப்பு என்பது கட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த டெங்கு, மலேரியா போன்ற இந்த பணிகளுக்காக மட்டுமே இந்த துறையின் சார்பில் ஈடுபடுத்தப்பட்டு பணியாற்றி கொண்டிருப்பவர் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி நாற்பது பேர். இந்த வகையில் துறை மிகுந்த கவனத்தோடு இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது என்பதை இன்றைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தேவையற்ற முறையில் பதட்டங்களை உருவாக்குவதற்கு இந்த நோய் பாதிப்பு அதிகரித்து விட்டது, அந்த நோய் பாதிப்பு அதிகரித்து விட்டது என்று மக்களை அன்பு கூர்ந்து பதட்டப்படுத்திட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். உண்மையிலேயே பாதிப்புகள் இருக்குமானால் அந்த பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை எடுப்பதற்கு இந்த அரசு எப்போதும் தயாராக இருக்கிறது.
ஒவ்வொரு ஆண்டுமே இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த மழைக்கால நோய்களின் பாதிப்பு என்பது கணிசமாக குறைந்து வருகிறது. கடந்த ஆண்டு மலேரியாவின் பாதிப்பு இரநூத்தி எண்பத்தி நாலு, இந்த ஆண்டு அது இரநூத்தி பதினெட்டாக குறைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு சிக்கன்குனியாவின் பாதிப்பு ஐநூற்றி ஐம்பது, இந்த ஆண்டு நானூற்றி இருபத்தி ஐந்துக்கு குறைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு வயிற்றுப்போக்குவினால் ஏற்படுகிற பாதிப்பு எண்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த ஆண்டு அது அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாக குறைந்திருக்கிறது. மஞ்சள் காமாலைக்கான கடந்த ஆண்டு பாதிப்பு மூவாயிரத்தி இரநூத்தி பத்து, இந்த ஆண்டு அது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. காலரா பாதிப்பு கடந்த ஆண்டு ஐம்பத்தி மூணு, இந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டு. டைஃபாய்டு கடந்த ஆண்டு இருபதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து, இந்த ஆண்டு பதினாலாயிரத்தி மு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. எலிக்காய்ச்சல் பாதிப்பு கடந்த ஆண்டு மூவாயிரத்தி நூற்றி நாலு, இந்த ஆண்டு அது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலாக குறைந்திருக்கிறது. இன்னமும் கூட இவற்றையெல்லாம் மிக குறைந்த எண்ணிக்கையிலான பாதிப்புகளாக உருவாக்குவதற்கு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களும் பொதுமக்களுக்கு குறிப்பாக எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்குரிய காரணங்களை பொது சுகாதாரத்துறை தொடர்ந்து சொல்லுகிறது. மழைக்காலங்களில் வெறுங்கால்களோடு மழை நீரில் நடக்க வேண்டாம் என்றெல்லாம் கூட தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பொது சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தல்களை அந்தந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு இருக்கிறது. இந்த எல்லா இடங்களிலும் அதற்கான துண்டு பிரசுரங்கள் எல்லாம் துண்டு பிரசுரங்கள் சுவரொட்டிகள் எல்லாம் அந்தந்த ஊர்களிலே இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளில் ஒட்டப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகைகளிலான விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் பொதுமக்கள் இன்னமும் கூடுதல் கவனத்தோடு இருந்து நோய் பாதிப்புகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மழைக்காலங்கள்ல இந்த பாம்புகள் அதிகமா இருக்கும். பாம்பு கடிக்கு அரசு மருத்துவமனைகள்
இல்லை, இது சம்பந்தமாக நிறைய வாட்டி பேசியிருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்கும் மருந்து இல்லை. பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்குமான மருந்து வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாம்பு கடியும் நாய்க்கடியும் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களைத்தான் அதிகம் பாதிக்கும் என்று சொன்னதன் விளைவு ஒரு பிரத்யேகமாக ஒரு திட்டம் தீட்டப்பட்டு பாம்பு கடிக்கான ஏஎஸ்வி என்று சொல்லப்படுகிற மருந்தும் நாய்க்கடிக்கான ஏஆர்வி என்று சொல்லப்படுகிற மருந்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. நானும் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஊருக்கு ஆய்வுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளுகிற போது அந்த மருத்துவமனையில் எத்தனை ஏஎஸ்வி இருக்கிறது, எத்தனை ஏஆர்வி இருக்கிறது, பயன்படுத்தியவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம். தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கான மருந்து கையிருப்பு இருக்கிறது.
கடலூர் திட்டக்குடியில நேற்று பாம்பு கடியால இருந்த ஒருத்தர் இறந்துட்டாரு சார். மருத்துவர் இல்லைன்னு சொல்லிட்டு.
அதாவது அந்த மருத்துவமனையில் ரெண்டு மருத்துவர்கள், ஒரு மருத்துவர் கிராமத்தில் போய் மருத்துவ சேவையாற்றுவதற்கு சென்றதாக இப்போது சொல்லுகிறார். ஆனால் மருத்துவர் அந்த நேரத்தில் இல்லாது இருந்தது என்பது உடனடியாக தகவல் தெரிந்த உடனே நானும் துறையின் செயலாளரும் அந்த மருத்துவரை இப்போது தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அந்த டாக்டர் டியூட்டிக்கு வந்துட்டார், பக்கத்தில் ஏதோ வில்லேஜுக்கு வந்து சர்வீஸ் பண்ண போயிருந்தாருன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அங்கே செவிலியர் பணியில் இருந்திருக்காங்க. அங்கே மருந்துமே ஏஎஸ்வி இருந்திருக்கு. ஏஎஸ்வி எப்படி அதை பயன்படுத்துறதுங்கிறதெல்லாம் கிளாஸ் ஏற்கனவே டிபிஹெச் வந்து அவங்களுக்கு பலமுறை அதை அவங்களுக்கு வகுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையில் இந்த மருந்தே கிடையாது. ஆனால் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் இருக்குது. அந்த மருந்தை பயன்படுத்த தவறிய அந்த செவிலியர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு, செவிலியர் மீதும் மருத்துவர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இது மற்ற மருத்துவமனைகளில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் பாடமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கடந்த வருஷம் வந்து
மருத்துவமனைகள்ல தரமற்ற உணவுகள் பரிமாறப்படுறதா சமீப காலங்களா புகார். இப்ப ரெண்டு நாள் முன்னாடி ஸ்டான்லி மருத்துவமனையில
இல்லை, அது மாதிரி எது மாதிரி எங்கேயும் சொல்லிட முடியாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையில் வழங்கப்படுகிற உணவின் மாதிரியை நீங்கள் கொண்டு வந்து எனக்கு காட்டி இதில் தரம் இல்லைன்னு சொல்லுங்கள், நடவடிக்கை அதான் எடுத்துகிட்டு வந்து காட்டுங்கண்ணே.
ஸ்டான்லி மருத்துவமனையில ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை, இப்போ வீடியோங்க, இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு மருத்துவமனையில் ஒரு தூய்மை பணியாளர் போய் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை துடைக்கிறத போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இவருக்கு வந்து தூய்மை பணியாளரை விட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு போட்ட வீடியோலாம் இருக்குது. அதில் நிறைய பேர் கவனமாக இருக்கிறாங்க. கையில் ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போய் அவங்களாவே ஏதாவது ஒரு தவறை பண்ணி அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறது, உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் உடனடியாக அதை பிரேக்கிங் நியூஸ் எடுத்துகிட்டு வர்றது, இது நிறைய நடக்குது.
இல்ல சார், இல்ல ஸ்டான்லி ரெண்டு நாளுக்கு முன்னாடி இப்ப சுதந்திர
இல்லை இல்லை நிறைய நடக்குது. இப்போ போய் நீங்கள் பார்த்துட்டு எந்த தரம் இல்லை நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கான முழு உரிமையை தரோம். பத்திரிகையாளர்கள் நீங்கள் போய் பா நீங்கள் போய் பாருங்கன்றோம்.
ஆஸ்பத்திரி உள்ள அலோவ் பண்றதே இல்ல சார்.
நீங்கள் போய் பாருங்கள், பார்க்கல உங்களை கேட்கலன்னா என் நம்பர் உங்கள் கையில் இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அலோவ் பண்ண சொல்கிறேன். போய் பார்த்துட்டு இதில் குவாலிட்டி இல்லைன்றதை சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.
அந்த டெங்குவால் உயிரிழந்த ஒன்பது பேர் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. இந்த கோமார்பிடிட்டி இணை நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, குழந்தைங்க, வயதானவர்கள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.